வாக்காளி, என்னடா விஜய் சாங்கு, விஜயோட ஒரு இது போட்டாவே தடை பண்ணுறீங்க, என்னடா உங்களுக்கெல்லாம் பயம் வயிறு வேதி எடுத்துச்சா அப்படின்னு நாங்களாம் கேட்கல. அது எங்களுக்கு தேவையே இல்லை. இமயம் இமயம் தான், சாக்கடை சாக்கடை தான். மக்களுக்கு தெரியும், மக்கள் புரிந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். என்னடா வீடியோ போட்டால் தடை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, பேன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, வியூஸு போக மாட்டேங்குது. வியூஸ் போய் சப்ஸ்கிரைப் வச்சு சம்பாரிச்சு திங்கணுங்கிற அவசியம் மாதிரி எங்களுக்கு எப்பவுமே கிடையாது. நாங்கள்லாம் உழைப்பாளிகள், உழைச்சி தான் சாப்பிடுவோம், அதுதான் உண்மை. இதில் போயிட்டு ஆபாசமாக அரை உடை குறை உடை சட்டி பிறவோட ஆடி கேனத்தனமாக அங்கங்களை ஆட்டி கேனத்தனமாக பேசி ஒருத்தனை வன்மம் பேசி நாங்கள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உழைப்பாளிகள் தினம் இன்று. உழைத்து கொண்டிருக்கிற உழைப்பாளிகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தினம் இது. தோரணம் என்ன, வாழை இலை என்ன, எங்களோட ஆட்டம் பாட்டம் என்ன? ஏண்டா டேய், இதை வச்சு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். புல்லுருவிகள், புல்லுருவிகள், பூச்சி, ஐயோ புல்லுருவிகள், சாரி, புல்லுருவிகள் அப்படித்தான் இருப்பானுங்க. நாங்கள் உண்மையாக தான் இருப்போம். உயிரே போனாலும் சரி, எனக்கு நடந்த துயர சம்பவம் என்னது இல்லை, 3.5 மாதம் இழுத்து எனக்கு பெரிய துயர சம்பவம். வாழ்க்கையில் முதல் படியை எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். நான் அந்த பேட்டி கொடுத்தது இந்த பிரச்சனையினால எனக்கு எல்லாமே கேன்சல் பண்ணிட்டானுங்க. அதை கண்டிப்பாக இந்த யூடியூப்பில் வெளிப்படுத்துவேன், ஆதாரத்தோடு வெளிப்படுத்துவேன். இதுதான் அரசியல். உன்னால் இதை தாண்டா பிடுங்க முடியும், வேறு என்னடா பிடுங்க முடியும் நாய்களை? நாங்களாம் உழைப்பாளிகடா, முதலாளி தொழிலாளி எல்லாம் கிடையாது. நாங்கள் உழைப்பாளி. விஜயை மதிக்கிறோம், நேசித்தோம். ஆனால் இன்னைக்கு அவருக்கு உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் எடுத்துக்க தர்றோம். வா, விஜய்க்காக உயிர் கொடுக்கணும், கொடுக்கலாமாடா?
கண்டிப்பாண்ணா.
ஆ?
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக கொடுப்போம்டா. வா, பெட்ரோல் ஊற்றிட்டு சாவணுமா? இல்லை, அதுக்கு முன்னாடி விஜயோட எதிரிகளை சாமி கும்பிட்டு சம்பிரதாயம் பண்ணிட்டு தான் சாகணும்.